நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு த்ரீ பிஹெச்கே வீடு, இது நிறைய பேர் கேட்டிருந்தீங்க த்ரீ பிஹெச்கே வீடு வேணும்னு. இந்த வீடு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு பெருந்துறை ரோடு பரிமளம் மஹால் ஆப்போசிட்டில் ஒரு ரெண்டே கால் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், அவ்வளோதான். ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம மெயின் ரோடு டச் பண்ணிடலாம், பெருந்துறை பைபாஸ் வந்துடலாம். இது பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு பார்த்த மாதிரி நிலவாசல், தெற்க பார்த்த சைட்டு, மூன்று பெட்ரூம் உள்ள ஒரு வீடு. சைட் ஏரியா பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரத்தி அறநூற்றி இருபது square feet site area. Building ரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்பது சதுரடியில் பில்டிங் இருக்குது. இதில் அவுட்டரில் ஒரு பாத்ரூம், ஒரு பெரிய கார் போர்ட்டிகோ, முப்பது அடி தார் road base, D T C P building plan approval அனைத்தும் இருக்குது. பில்டர் கட்டினது தான், பில்டர்ஸ் கட்டின வீடு தான். மேலேருந்து கவர் பண்ணி எடுத்துருப்போம், பார்த்தீங்கன்னா தெரியும். ரோடு எல்லாமே பக்காவாக போட்டு தார் ரோடு போட்டு நல்லா நீட்டாக ஒரு VIP area மாரி அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. We VIP area தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹால், என்ட்ரன்ஸ் ஹால் வந்து பதினாறுக்கு இருபத்தி ஒன்று புள்ளி மூணு ஹால், ஹால் சைஸு. ஹால் உள்ளவே ஸ்டெப்ஸ் வச்சுட்டாங்க. மேலே டியூப்ளெக்ஸ் வீடு இது. கீழே ஒரு பெட்ரூம், மேலே ரெண்டு பெட்ரூம், கீழே ஒரு attach bathroom, kitchen, open dining. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிச்சன் டைனிங் பதினாறுக்கு பத்து, portico சைஸ் வெளியே பார்த்தீங்கன்னா பதினேழுக்கு பதினாறு portico. இதில் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பதினாறுக்கு பதினொன்று, அதில் அட்டாச் பாத்ரூம். அப்படியே ஸ்டெப்ஸ் மேலே போய் ஃபஸ்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா அதுலேயும் ஒரு மாஸ்டர் பெட் பெட்ரூமு பதினாறுக்கு பதினொன்று, அதில் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. உள்ளே போனவுடனே இந்த என்ட்ரன்ஸ் the right side இது ஒரு பாத்ரூம், ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூம், ஒன்றுக்கு வெளியே ஒரு ஒரு பெட்ரூமுக்கு வெளியே இருக்குது. பத்துக்கு பதினொன்று பெட்ரூம் ஒன்று, பதினாறுக்கு பதினொன்று அட்டாச், பத்துக்கு பதினொன்று வெளியில் பாத்ரூம் இருக்குது. நல்லா ஒரு வெளிச்சமான வெளிச்சமான ஒரு இடம், நல்லா வீட்டில் நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்குது.
நல்ல ஒரு காற்றோட்டமான ஒரு ஸ்பேஸ் உள்ள ஒரு பில்டிங் இது. மூன்று படுக்கை அறை கொண்ட த்ரீ பிஹெச்கே வீடு கேட்டிருந்தவங்க எனக்கு கால் பண்ணிவிட்டு வீட்டை வந்து விசிட் பண்ணுங்கள். பெருந்துறை பைபாஸ்லேருந்து மிக மிக அருகாமையில் ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதி. இதன் விலை வந்து ஒன்று பதினஞ்சு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம். பேசலாம், இதோ ஓரளவுக்கு நெகோஷியேஷன் பண்ணி தருவாங்க. கிழக்கு பார்த்த வாசல், போரு, சம்பு எல்லா வசதியும் இருக்குது, அனைத்து வசதியும் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா ரேட் ஓரளவுக்கு நெகோஷியல் பண்ணி வாங்கலாம். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் பார்க்க முடியும். தேவைப்படும் போது கூப்பிடவும் முடியும். நன்றி, வணக்கம்.